நாம் வணங்குற குலசாமியோட உருவத்தை உணர்ற 10 இடங்கள். எங்கெல்லாம் நம்ம சாமியோட உருவம் இருக்கும், எங்கெல்லாம் நம்ம சாமியோட உருவம் தெரியும் அப்படிங்கிற ஒரு 10 இடங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமிங்கிறது நம்ம மனசுக்குள்ள கோட்டை கட்டி வச்சிருப்போம். அந்த சாமி நம்மளை உள்ள பல மடங்கு குலமக்களுக்காக கோட்டை கட்டி வச்சிருக்கோம். அப்பேற்பட்ட தெய்வம் தான் நாம வணங்குற குலசாமி. சரிங்க, குலசாமியோட உருவம் எங்கெல்லாம் தெரியும், எங்கெல்லாம் குலதெய்வத்தை நாம எப்படி சொல்றது, நம்ம சாமி அப்படிங்கிற மன கஷ்டமும் படுவோம், நம்ம சாமி அப்படிங்கிற மன மகிழ்ச்சியும் படுவோம் அப்படிங்கிற இடங்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிற 10 இடங்கள். சரி, முதல்ல என்ன அப்படின்னா, நம்ம குலசாமி எல்லையை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் இருக்க குலசாமி எல்லை. இவங்க இவ்வளோ அழகா குலசாமி கும்பிடுறாங்களே, நம்ம குலசாமி ஒரு நாள் கும்பிடுவோம், நம்ம குலசாமி நம்ம கும்பிட்டோம், இவ்வளோ அழகா அந்த சாமி வருதே, இந்த உருவத்துல நம்ம சாமி வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல எந்த சாமி அந்த அலங்காரத்தோட வருதோ அந்த அலங்காரத்துல நாம வணங்குற சாமியோட முகத்தை அனுமானிச்சு நமக்கு உருவமா நமக்கு காட்டி கொடுக்கும். நம்ம மனசுல நம்ம சாமி இப்படி வந்தா எப்படியாப்பா இருக்கும், ஒரு சாமியாடி ஆடி வர்றாரு, அந்த சாமியாடி மாதிரி நம்ம சாமியாடி ஆடி வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள நம்ம மனசு அதை தெரியும், அதை உணரும். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு உள்ளே போகும்போது ஒரு மனம், ஒரு மகிழ்ச்சி. இப்போ ஒரு பெரிய திருவிழா நடக்குது, அந்த திருவிழாவில் உள்ளே போய் அந்த சாமியை நம்ம கும்பிட போகிறோம், வரிசை கட்டி சாமி நிற்கிது அப்படிங்கிற அந்த பட்சத்தில் நாம் வணங்குற குலசாமியை அந்த இடத்துல உணர்வோம். அதே சமயம் அந்த தெய்வத்தோட உருவத்தை நாம் அந்த இடத்துல நாம் வடிவமைச்சு பார்ப்போம். அந்த தெய்வமும் அந்த இடத்துல அதனுடைய உருவத்தை வெளிப்படுத்தும். எப்படி அப்படின்னா, எப்படி சொல்றது, அழகா ரொம்ப மகிழ்ச்சியா உள்ள போகும்போது இதே மாதிரி நம்மளும் இந்த வட்டம் நம்ம எல்லையில நம்ம சாமியை கும்பிடணுமப்பா, நம்ம சாமியை வணங்கணுமப்பா அப்படின்னு நம்ம மனசுல நினைக்கும் போது அந்த இடத்துல நம்மளோட வணங்குற சாமி உருவம் ஏதாவது ஒரு வகைத்துல ஒரு விதத்துல நமக்கு தெரியும். அப்ப நம்ம மனசு பல மடங்கு மகிழ்ச்சி அடையும். இதே மாதிரி அப்ப நம்மளும் கும்பிட்டுருவோம்ப்பா, இந்த வட்டம் நம்ம சாமி கும்பிடு நடக்கும், நம்ம சாமி நம்ம இப்படி அழகா பார்க்கலாம், நம்ம சாமி இதே மாதிரி கூட்டத்தோட மக்கள் எல்லாரும் வந்து நம்ம சாமியை பார்ப்பாங்க, வணங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த இடத்துல வரும். சரிங்க, இது ரெண்டு. வேற எந்த இடங்கள்ல குலதெய்வத்தை உணருவோம் அப்படின்னா, ஒரு நம்ம கண்ணு முன்னாடி ஒரு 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 பெரிய இழப்பு ஏற்படுது. அப்ப அந்த இழப்புல இருந்து அவங்க மீண்டு வர்றாங்க. அந்த இழப்புல இருந்து அங்க ஏதாவது ஒரு வழியில அந்த சாமி அவங்களுக்கு கூட நிக்குது, அவங்கள காத்து கொடுக்குது பட்சத்துல, அந்த நேரத்துல எந்த சாமி காத்து கொடுத்தாலும் அந்த சாமி நம்ம சாமியா நமக்கு உருவத்தை வெளிப்படுத்தும். ஐயா அந்த குலசாமி வணங்குற தெய்வம் அழகா காத்து கொடுத்துருச்சே, தப்பிச்ச ஒரு நொடி, ஒரு நொடியில அந்த தப்பிக்கிற ஒரு நொடி தான் குலசாமின்னு நமக்கு இந்த இடத்துல நமக்கு அழகா நமக்கு நிரூபிச்சிருச்சே அப்படின்னு எந்த இடங்கள்ல ஒரு சில பேராபத்துகள்ல இருந்து அந்த மக்கள் காக்கப்படுகிறார்களோ அந்த இடத்துல நம்மளோட சாமிய உருவத்தையும் நம்ம சாமியோட நினைவுகளையும் அந்த இடத்துல நம்ம வெளிப்படுத்துவோம், அந்த இடத்துல நாம உணருவோம். இப்ப அந்த இடத்துல நம்ம தெய்வத்தை பரிபூரணமா நம்மளால பார்க்க முடியும், உணர முடியும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன, வேற எந்த இடத்துல குலதெய்வத்தை உணர்வோம் அப்படின்னா, நான் விரதம் பிடிச்சிருக்கேன் இங்க வீட்டுல, எப்படி என் தெய்வத்தை நினைச்சு பரிபூரணமா நான் ஒரு 48 நாள் 21 நாள் 14 நாள் விரதம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் விரதம் பிடித்த நாட்கள்லயே அந்த சாமியை உருவத்தை காட்டிடும், வீட்டுல காட்டிடும், பூஜை அறையில காட்டிடும், ஏதாவது ஒரு இடங்கள்ல ஒரு ஆலயங்கள்ல போகும்போது அந்த இடத்துல அந்த சாமியோட உருவம் எனக்கு தெரிய வரும். உருவம் தெரியுது அப்படின்னா என் உடம்புக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். தெய்வத்தை நான் பார்க்கும்போது அந்த உருவத்தை நான் உணரும் போது நம்மளுடைய உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். அப்ப இந்த இடத்துல நம்ம சாமியோட பார்வை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற சான்றுக்கு நம்மளுடைய உடல் தான் சாட்சி. சரிங்க, இதனால வேற எங்க நம்ம சாமியோட உருவத்தை பார்க்க முடியும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, கனவுல காட்சி கொடுக்கும். எப்படி காட்சி கொடுக்கும்? அதனுடைய தோற்றத்தை ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் எப்படி அந்த தெய்வத்தை நாம வணங்குறோம், நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வழிபட்டிருக்காங்க, நம்ம சாமி எப்படியெல்லாம் அந்த எல்லையில நின்று காத்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற எல்லாத்துலயும் அழகான அந்த ஒரு வடிவத்தை சாமி நல்லா கோண கொண்டழகா, கருத்த மேனி அழகா, நல்லா சாட்டை கட்டி சல்லடை கட்டி நம்ம சாமி ஆடி வர மாதிரி இது போன்ற அந்த உருவத்தை நாம விரதம் பிடிச்சிருக்க நாட்கள்ல யாராவது குடும்பத்துல ஒரு ஆளுக்கு காட்டி கொடுத்துரும். சரிங்க, இது அஞ்சாவது. வேற எங்க குலசாமியோட உருவம் தெரியும் அப்படின்னா, நம்ம எல்லை இருக்குல்ல, நம்ம குலசாமி எல்லை இருக்குல்ல, அந்த குலதெய்வத்தோட எல்லையில கருவறை ஆதியில உருவான இடம்னு ஒரு சில இடங்கள் இருக்கும். எப்படி அந்த இடங்கள்ல நம்மளுடைய சாமியோட உருவத்தை நாம பார்க்க முடியும். யாரால பார்க்க முடியும் அப்படின்னா, சாமியாடி பெருமக்களால பார்க்க முடியும். எப்படி அப்படின்னா, உதிச்ச இடம், பிறந்த இடம், வளர்ந்த இடம் அப்படின்னா அந்த இடத்துல போய் நின்னாலும் நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த இடங்கள்ல நம்ம சாமி நாம போய் நின்ன உடனே நின்ன அங்க இருக்கிற சாமி நம்மளை அழகா கட்டி அணைக்கிற மாதிரி அந்த தெய்வத்தை நாம பரிபூரணமாக உணர முடியும்.
ரொம்ப துடியான எல்லையப்பா இந்த எல்லை. சாமி இந்த இடத்துக்கு போனோம்னா யாரா இருந்தாலும் அந்த இடத்துல சாமி வரும், நல்லா அந்த இடத்துல சாமி பேசும், நல்லா அந்த இடத்துல உத்தரவு கொடுக்கும் அப்படின்னு சக்தி வாய்ந்த எல்லை அந்த குலதெய்வ எல்லைகள்ல ஒரு எல்லை இருக்கும். அந்த இடத்துல நம்ம சாமியோட உருவத்தை நாம பார்க்க முடியும். அந்த இடத்துல இருந்து நம்ம சாமி உருவத்தை காட்டி கொடுக்கும். குழந்தைகளோட உருவத்தை காட்டி கொடுக்கும், சாமியாடிகளோட உருவத்தை காட்டி கொடுக்கும், முதியோர்களோட உருவத்தை காட்டி கொடுக்கும், ஏதாவது ஒரு ஆயுதமா கூட அதனுடைய உருவத்தை காட்டி கொடுத்துரும். சரிங்க, இது 6. வேற எங்க இது இல்லாம வேற எந்த இடங்கள்ல நம்மளுடைய குலசாமியோட உருவத்தை நாம பார்க்க முடியும் அப்படின்னா, சாமி ஆடிகள் சாமி அடி ஆடி வர்ற அந்த களரி விழால சாமி அழைக்கிறாங்க, பரிபூரணம் அழைக்கிறாங்க, ஆண் தெய்வத்தை அழைக்கிறாங்க, பெண் தெய்வத்தை அழைக்கிறாங்க அப்படின்னா துடியா உண்மையா 100க்கு 100% வர்ற சாமிய அந்த சாமி ஆடிகள் மூலமாக அவனுடைய உருவத்தை பார்க்க முடியும். சாமி வந்த கணம் சாமி போல அவருடைய தோற்றம், அவருடைய எண்ணம், அவருடைய செயல், அவருடைய எல்லாத்தையும் நம்ம சாமியை பார்த்த மாதிரியே இருக்கும் அந்த சாமி ஆடியை பார்க்கும்போது. இது 7வது. சரிங்க, 8வது எப்படி அப்படின்னா, எந்த இடத்துல நம்ம சாமியோட உருவத்தை பார்க்க முடியும் அப்படின்னா, சாமி அழைச்சு வர்றோம், கரகத்தை சோடிச்சு வர்றோம், ஆபரண பெட்டியை அழைச்சு வர்றோம். அப்ப அந்த இடத்துல ஒரு சாமி மருகி நிக்குது, ஏதோ ஒரு குற்றம் குறையில மருகி நிக்குது. அப்ப அந்த இடத்துல இன்னொரு சாமி பரிபூரணமா இறங்கி அந்த குறைய சரி பண்ணி கொடுக்கும். நீ ஏத்தா நீ கலங்குற வா அப்படிங்க, இல்லைன்னா அதை சரி பண்ணும். அந்த சாமி அந்த சாமிக்கு உதித்த சாங்கியங்களால அங்க இருக்கிற குறைகளை நீக்கி சரி பண்ணி அந்த சாமியை அழைச்சு வரும். அப்ப இன்னொரு சாமி வரும், அந்த சாமியோட அந்த சாமியாடியோட உருவத்திலையும் நம்ம சாமியை நாம பார்க்க முடியும். ஒரு சில பிரச்சனைகளை தீர்க்கிற வல்லமை யாருக்கு இருக்கும் அப்படின்னா தெய்வங்களுக்கு, இன்னொரு உடன் தெய்வங்களுக்காக இருக்கும். அந்த தெய்வத்தை நாம் அந்த களரி விழா அழைச்சு இது போன்ற ஒரு பிரச்சனைகள் ஏற்படுற அந்த சூழ்நிலைகள்ல அந்த தெய்வத்தோட உருவத்தை நாம பார்க்க முடியும். சரிங்க, இது 7வது. 8வது என்ன அப்படின்னா, குலசாமி எல்லாம் இருக்குல்ல, அந்த குலதெய்வ எல்லாம் அந்த குலசாமியோட மண் இருக்குல்ல, அந்த குலதெய்வத்தோட மண் இருக்குல்ல, அந்த மண்ணு கூட அந்த இடத்துல நமக்கு தெரிகிற நம்மளுடைய சாமியோட இருப்பிடமா காட்டி கொடுக்கும். ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், என் குலசாமி உத்தரவே கொடுக்கல, ரொம்ப மனக்குறையோட இருக்கேன், ரொம்ப கவலையா இருக்கேன், வேண்டுதலை நிறைவேற்ற என் குலசாமியோட அனுகிரகம் அருளாசி உத்தரவு இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நான் இருக்கேன் அப்படின்னா, ஒரு கணம் ஒரு நொடி அந்த குலதெய்வ எல்லைய அந்த திசைய அந்த மண்ணை காட்டி கொடுக்கும். அப்ப நான் இருக்கனப்பா, உனக்கு உத்தரவை கொடுத்துட்டேன்டா, இதாண்டா என் எல்லை பாரா அப்படிங்கிற மாதிரி திசையை நோக்கி அதனுடைய உருவத்தை அதனுடைய இருப்பிடத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது 8வது. இது இல்லாம வேற எங்கெல்லாம் சாமியோட உருவத்தை நாம பார்க்க முடியும் அப்படின்னா, நம்ம கும்பு இருக்கு, எல்லாரும் ஒற்றுமையா சேர்றாங்க, ஒரு பெரிய பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைகளை பெரிய வாக்குவாதம், பெரிய ஒரு கைகளை, பெரிய ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல யாராவது ஒரு சில பெருமக்கள் வந்து இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி ஒரு சில மக்கள் எல்லாத்தையும் மன மகிழ்ச்சியில உள்ள ஆளாக்குவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்க. கலவரம் ஆகுறது, வாக்குவாதம் ஆகுறது, சண்டை போட்டு பிரிஞ்சு போறதை மாறி அந்த இடத்துல ஒரு சில மக்கள் சரி பண்ணி அதை மகிழ்ச்சியான ஒரு நிலைக்கு மாத்தி கொடுப்பாங்க. அந்த ஒரு சில பெருமக்கள் மூலமாக தான் அங்க இருக்கிற சாமி அந்த எல்லையை சரி பண்ணும், குலமக்கள் மூலமா சரி பண்ணும். என்னடா சாமி மாதிரி வந்தானப்பா, எல்லாத்தையும் பிரச்சனையை சரி பண்ணிட்டாப்ல, சாமி மாதிரி வந்தாப்புலப்பா, நல்ல கருத்துக்களை சொன்னாப்புல, நல்லா புரியாதவங்களுக்கு புரிய வச்சாப்புலன்னு நாமளே நாம பேசுவோம். அது போன்ற பெருமக்கள் மூலமாக நம்ம சாமியோட உருவத்தை நம்ம பார்க்க முடியும். சரிங்க, 10வது வேற எங்க அப்படின்னா, என் சாமிக்கு ஆயுதம் இருக்கு, அருவா இருக்கு, வெட்டருவா இருக்கு, வேல்கம்பு இருக்கு. இது போன்று என் தெய்வத்தோட ஆயுதங்களை நான் எங்கெல்லாம் பார்க்கிறேனோ அங்கெல்லாம் அந்த சாமியோட உருவம் எனக்கு கண்ணுக்கு தெரியும். அஞ்சடி அருவாப்பா, இது மாதிரி அருவா மேல சாமி ஏறி வரும், எங்க சாமி மேல ஏறி வரும். இந்த ஆனை பந்தத்தை தூக்கி வருவோம்ப்பா, எங்க சாமி ஆனை பந்தம் தூக்கி வரும். இதே மாதிரி இந்த சங்கிலி, இந்த சலங்கை, இந்த கிழுக்கு, இந்த ஆபரண பெட்டி, இந்த கரகம், இது எல்லாமே அதனுடைய எல்லா ஆயுதங்கள் எல்லாமே அதனுடைய உருவத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும். எப்ப எங்க அப்படின்னா, எங்கெல்லாம் நம்ம சாமி மாதிரியான ஆயுதங்களை நம்ம பார்க்கிறோமோ அந்த ஆயுதங்கள் மூலமாக நாம வணங்குற சாமி அதனுடைய உருவத்தை, அதனுடைய சக்தியை நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால நாம வணங்குற குலசாமி எங்கெல்லாம் உணர முடியும், எங்கெல்லாம் உருவம் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.